அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வெளியான பழனி முருகன் அருள் வாக்கின் படி நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் நடைபெறக்கூடிய பட்சத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு யார் தடுத்தாலும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் பலன்கள் நிச்சயம் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உடன் பிறப்புகள் நன்மைகள் உருவாகும். குடும்பத்துல சுபகாரிய செலவுகள் அதிகரிக்கலாம். பயணங்களை ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு திடீர் பயணங்களால தொல்லைகளும் ஏற்படுங்க. அதிகாரமிக்க தலைமை பதவிகள் தேடி வரலாம். வீரம் பெருக ஆரம்பிச்சிடும். தங்கள் சேவைகள் அங்கீகரிக்கப்பட்டு புகழும் அதிகரிக்க செய்யுங்க. தங்கள் உயர்வு கண்டு பிறர் பொறாமையும் கொள்வாங்க. சிலருக்கு வெப்ப சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். வியாபாரிகள் புதிய முதலீடுகளை ஒத்தி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு உத்தியோகம் மற்றும் தொழில அபிவிருத்தி ஏற்படும். கௌரவ பட்டங்கள் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் அனைத்து முக்கிய காரியங்கள்லையும் நீங்க அதிகமாக சுறுசுறுப்புடன் பரபரப்புடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பூமி அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு காணப்படுகிறதுங்க. வீட்டில் நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும். வங்கி கணக்கில் ரொக்க இருப்பு கூடும். இதுவரைக்கும் கடினமாக இருந்த காரியங்கள் எளிதில் கைகூடும். குடும்ப உறவுகளின் பரிபூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. தன சேர்க்கையுண்டு. பணிபுரியும் பெண்களுக்கு பணிச்சுமை குறைவால மனமகிழ்ச்சி உருவாகலாம். மனைவி மூலம் பூரண சுகம் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். சொற்பொழிவு திறன் அதிகரிக்கும். அரசு பதவியில உள்ளவர்கள் வேண்டியவர்களாக அவர்களால பலன் பெற வேண்டியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வரவுகள் அதிகமாக திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக வராத கடன் பாக்கிகள் வசூலாகும். உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமான உபகாரங்கள் தடைபடாத தொழில் தொடர்பாக எடுத்த புதிய முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்பட்டு மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. புதிய உயர்தரமான வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் பல புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. கௌரவ பட்டம், பதவி ஆகியவை தேடி வருங்க. குடும்பத்துல நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்கள் பொன்னான நேரத்தை இணையதளங்களை பார்க்கதில் வீணடிக்காம கருத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெறுங்க.
திருமண வயது வந்ததும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் பெற்றோர்களால் மேற்கொள்ளப்படும். நல்ல விஷயங்களுக்காக அலைச்சல் ஏற்படுங்க. தேவையற்ற நெடுந்தூர பயணங்கள் மேற்கொள்ள நேர்ந்தாலும் அதுல லாபம் உருவாகலாம். அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் இடும் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். சிலருக்கு தெய்வ சங்கல்பத்தால் புத்திர வாக்கியம் உருவாகலாம். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். மதிப்பு கௌரவம் உயர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரித்து அதன் காரணமாக குடும்பத்துல அமைதி நிலவ ஆரம்பிக்குங்க. அதே நேரம் சிலரை பொறுத்த வரைக்கும் தத்துவ உபதேசங்கள், பக்தி சொற்பொழிவு கேட்கறதுல ஆர்வம் உருவாகலாம். அதன் காரணமா மனதில் மிகுந்த உற்சாகமும் அமைதியும் பெருகும். நவநாகரிக ஆடைகள், ருசியான உணவு வகைகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. தொட்டில் ஆட்டி கொஞ்சி மகிழ புத்திர வாக்கியம் ஏற்படும். சினத்தை அடக்கினால் சிக்கல்கள் தீருங்க. செலவுகள் அதிகமாக புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தீய குணம் உள்ளவர்கள் மூலமா பயம் ஏற்படுங்க. அதனால் அத்தகைய நபர்களிடம் இருந்து விலகி இருக்கிறதே நல்லது. புதிய முதலீடுகளால் தொழில் ஏற்றம் காணும். மிக பிரபலமான நபர் சந்திப்பால நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றத்தையும் பெறுவீங்க.
அதே நேரம் சூழ்நிலைகள் சற்று ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதாக இருக்குங்க. தொழில் வாய்ப்புகள் குறையலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். தங்களினுடைய பேச்சு பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க போதுமான அளவு பார்த்தீங்கன்னா சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களிடம் பணிகளை ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகைகள்லையுமே ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன லாபம் உருவாக செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வத்தை காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால செலவுகள் ஏற்படலாம். கோபத்தால சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரத்து கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. விற்பனை அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்துல நிம்மதி இருக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு தங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீங்க.
திடீர் செலவுகள் தங்களுக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. கட்சி தலைமையின் ஆதரவு கிடைக்கப்படுவீங்க. கட்சி மேல்மட்டத்தால் அலைகழிக்கப்படுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். தங்களது கலைத்திறன் வளரும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது நல்லது. கல்வியில அதிக கவனம் தேவைங்க. இந்த காலம் வீண் மனக்கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவினங்களும் ஏற்படலாம். அலைச்சலால சரியான நேரத்திற்கு உணவுண்ண முடியாத நிலையும் ஏற்படலாம். பணவரவு இருக்கும். வாக்கு வன்மையால காரிய அனுகூலங்களும் ஏற்படுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த போட்டிகள் குறையுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்க பாருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. விருந்தினர்கள் வருகையால செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களால செல்லும் போது நெடுந்தூர பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நினைச்சது நினைச்சபடி நடப்பதில் சிறு தடைகள் தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் இந்த நேரத்தில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை இந்த காலம் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய நட்புகளால குடும்பத்திற்குள்ள குழப்பத்தை உருவாகும். அதே நேரம் தங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்துல மற்றொரு புறமும் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓரளவுக்கு வருமானத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். கையிலையும் பணம் புரள வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாட்டுல இருந்து எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரலாம். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பாராத பணியிட மாற்றம் உருவாகும். சிலர் வசிக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் உருவாகுங்க. சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கிறது. தொழில அக்கறை அதிகரிக்கலாம். வீண் செலவு விரயம் குறைய ஆரம்பிக்கலாம். மனதுல நிம்மதி உண்டாகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. மாணவர்களுக்கு படிப்புல ஏற்பட்ட பின்னடைவு விலகும். விவசாயிகள் விளைச்சல கூடுதல் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் வருமானத்தை அதிகரிக்க நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் எதிர்பாராத பலன்களை தரப்போகிறது. சொத்து தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படுங்க. வேலையில தங்களுடைய திறமை அங்கீகரிக்கப்படலாம். தங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் மற்றும் வணிகத்துல லாபம் கணிசமாகவே இருக்குங்க. பங்குகள் மற்றும் முதலீடுகள் லாபகரமானதாகவே இருக்கும். பணத்தின் வீட்டில் அதிபதியாக இருக்கக்கூடிய பட்சத்துல வேலையில நிச்சயமா உயர்வு ஏற்படக்கூடிய வகையில கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரம் சம்பளம் மற்றும் சலுகைகள்ல எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். ஊழியர்களுக்கான தேவை கணிசமாக அதிகரிக்கும். புதிய திறன்களை கண்டறிவீங்க. ஊழியர்கள் மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டு பணிக்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. தொழில் மற்றும் வணிகங்கள் லாபகரமாகவே இருக்கும். பங்குகள் முதலீடுகள்ல நல்ல லாபத்தையும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் தங்கமாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறதுங்க. வருமான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் வழிகளும் பெரிதும் விரிவடையும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் செல்வம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து தகராறுகள் சாதகமாகவே தீர்க்கப்படும். மதிப்பு மிக்க சொத்துக்கள் கைக்கு வந்து சேரலாம். சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவு நினைவாகும். முன்னோர்களின் வாரிசுரிமை கிடைக்கப்பெறுவீங்க. ஊழியர்கள் மற்றும் வேலையில்லாதவர்களுக்கு வெளிநாட்டு சலுகைகள் கிடைக்கப்பெறும் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வருமானம் 2 மடங்காக அதிகரிக்க செய்யும். தொட்டதெல்லாம் தங்கமாக மாற ஆரம்பிச்சிடும். வேலையில பதவி உயர்வு, சம்பளம் மற்றும் சலுகைகள் உயர்வு நிச்சயமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் எதிர்பார்ப்புகளை விட அதிகமாகவே இருக்கும்.